நம்ம எல்லாரையும் ஒன்றா சேரணும், நம்ம கட்சி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் பேசினாங்க. சசிகலாவையும் தினகரனையும் ஒதுக்குறீங்க, அவங்க இல்லாமல் நீங்கள் வளர்ந்துட்டீங்களா அரசியலில்? அவங்க காலில் விழுந்து தானே நீங்கள் வளர்த்தீங்க. அதிமுக நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணியே விரும்புது. அது யார் யாரோட கூட்டணி அப்படின்னா அவங்க ஒரு பிளான் வச்சுருக்காங்க. சீமானோட கூட்டணி, அதுக்கப்புறம் OPS, Sasikala இவங்க எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கிறது, சசிகலாவை அவைத்தலைவராக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டு. அவைத்தலைவராக அவங்கள போட்டால் பொதுக்குழு கூட்டுறது நீங்கன்னு வந்துடும்ல, அதை எப்படி போட முடியும் அப்படின்னு எடப்பாடி ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுங்க, ஒரு அறிக்கையாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி நல்லபடியாக வரணும் அப்படின்னா வந்து பாஜக வந்து Annamalai யை காவு கொடுத்தே தீரணும். Annamalai யுடைய நீக்கம் கிட்டத்தட்ட இப்போ ரெடி ஆயிடுச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்
தோழர் ஹசீஃப் அவர்களே வணக்கம்.
அதிமுக நிர்வாகிகளுடைய கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த கூட்டம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு அதிமுக தொடர்பாக இந்த கட்சியினுடைய நிலை குறித்து அந்தந்த பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய கருத்து தெரிவிப்பதற்கான ஒரு ஏற்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கூட்டங்கள்ல முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியில வருது. இந்த தகவல்களை வைத்து பார்க்கும் பொழுது அதிமுக ஒரு பலமான கூட்டணியை உருவாக்க வேண்டும். உடைந்திருக்கக்கூடிய அதிமுக ஆக்சுவலா பார்க்க போனா எடப்பாடி தரப்புல இது அதிமுக உடையல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு தனித்தனியாக இருக்கக்கூடிய OPS, TTV Dinakaran, Sasikala இவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு பலமான அதிமுகவை உருவாக்க வேண்டும், அப்போதுதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு கருத்துக்கள் முன்வைக்கப்படுறதாக கூறப்படுது. இதை தாண்டி மேலும் பல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த நிர்வாகிகள் கூட்டம் கூட்டப்படுவதற்கான நோக்கம் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
நிர்வாகிகள் கூட்டத்துக்கு முன்னாடி எடப்பாடியுடைய வீட்டில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் நம்ம எல்லாரையும் ஒன்றா சேரணும், நம்ம கட்சி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் பேசினாங்க. அதில் வேலுமணியும் தங்கமணியும் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு சசிகலாவையும் தினகரனையும் ஒதுக்குறீங்க, அவங்க இல்லாமல் நீங்கள் வளர்ந்துட்டீங்களா அரசியலில்? அவங்க காலில் விழுந்து தானே நீங்கள் வளர்த்தீங்க. இவர் ராவணன்ற ஒரு காலில் விழுந்தானே வந்தார், ராவணன் காலில் விழுந்தார், அப்புறம் Sasikala காலில் விழுந்தார், உழலை தவழ்ந்தார்.
அதெல்லாம் நம்ம பார்த்தோம், அதெல்லாம் வீடியோஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு பேச்சு நடந்தது. அதை ஒட்டி தான் இந்த கூட்டம் என்பது அறிவிக்கப்பட்டு பாராளுமன்ற தேர்தலில் வந்து தோல்வி, இந்த தோல்வி எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்துக்குள்ள போற மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து எடப்பாடி நடந்துகிட்டு இருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பிளவுபட்டு இருக்கும். 89ல பிளவுபட்டு இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. வந்த உடனே ஜா ஜே அணி இணைப்பு அப்படின்றது வந்து சசிகலாவால் முன்னெடுக்கப்பட்டு,
Sasikala நடராஜன் அவர்களால்.
Sasikala பேக்ல நடராஜன், Sasikala தான் முன்னாடி, Sasikala அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு நடராஜன் அவரால் மாஸ்டர் மைண்ட் பண்ணப்பட்டது. மக்கள் நல கூட்டணி இன்னொன்று, அது வந்து முழுக்க முழுக்க நடராஜனோட மூளைக்கு அதிமுக வெற்றி பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி. அந்த மாதிரிலாம் சில பொலிட்டிக்கல் மூவ்லாம் இருக்கும். இந்த மாதிரி திரைமறைவு அரசியல், அந்த அரசியல், இந்த அரசியல் எல்லாத்துலேயுமே வந்து அதிமுக புகழ் பெற்றது. திமுகவில் வந்து திரைமறைவு அரசியலில் பெரிய அளவுக்கு வந்தது வந்து மதிமுக உடைப்பு. 8-9 மாவட்ட செயலாளர்கள் வந்து உடைஞ்சு போய் ஒரு பெரிய பேரணியாக வந்து நின்று திமுகவுக்கு ஆன விஷயம். அப்புறம் அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பிரிவு, அது வந்து ஒரு ஈவெண்ட்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு எழுச்சி ஈவெண்ட்ஃபுல் எம்ஜிஆருடைய வெளியேற்றம் என்பது திமுகவில் அந்த மாதிரி நடக்கும். அதிமுகவில் வந்து இந்த பங்களாக்களில் சந்திப்புகளில் இதிலெல்லாம் தான் வந்து பெரிய அளவுக்கு போகும். OPS வந்து Sasikala கட்சியை விட்டு நீக்கும்போது சொல்லப்பட்ட ஒரு காரணம் வந்து நகைச்சுவையான காரணம். அவர் ஸ்டாலினை பார்த்து சிரிச்சார். சட்டமன்றத்தில் ஸ்டாலினை பார்த்து OPS சிரிச்சார். திமுகவோட அண்டர்ஸ்டாண்டிங்ல போறாரு. அது மாதிரி ஈஸியாக சொல்லிடுவாங்க. காரணங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க. BJP ஆட்சி அமையும் பொழுது மலைச்சாமின்னு நினைக்கிறேன், அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. BJP அமைச்சரவையில் டேக் பார்ட் பண்ணுறது சம்பந்தமாக ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே கட்சி விட்டு நீக்கப்பட்டார் ஆன் லைவ்ல. ஜெயலலிதா அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஜெயலலிதா வந்து ஒரு 2-3 பேரை வச்சுப்பாங்க ஒரு மாவட்டத்துக்கு. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர், ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அப்படின்ற மாதிரி கொண்டு வருவாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் மேலே டெக்னிக்கலான அலிகேஷன்ஸ்லாம் வரும். சில எம்எல்ஏக்கள்லாம் தாக்கப்படுவாங்க. அது ஜெயலலிதாவே காரணமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய நாடகத்தனமான விஷயங்கள் வந்து அதிமுகவில் நடக்கும். அப்படி ஒரு நாடகத்தனமான விஷயம் வந்து எடப்பாடி வீட்டில் நடந்த மீட்டிங்கில் நடந்து இப்போ வந்துருச்சு. இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னும் போது அதிமுக நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணியே விரும்புது. அது யார் யாரோட கூட்டணி அப்படின்னா அவங்க ஒரு பிளான் வச்சுருக்காங்க.
சீமானோட கூட்டணி, விஜயோட கூட்டணி, Thirumavalavan ஓட கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கட்சிகளோட கூட்டணி. இப்படி இது ஒரு பிளான். இது வந்து பிளான் ஏ. பிளான் பி வந்து BJP யோட கூட்டணி, அதுக்கப்புறம் OPS, Sasikala இவங்க எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கிறது. இது வந்து ஒரு பிளான் பி. பிளான் ஏக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும்.
அது சாத்தியமா கூட ஒரு கேள்வி.
கேள்வி இருக்கு,
விஜய் வந்து சேருவாரா அதிமுகவோடு?
அப்படி ஒரு கேள்வி இருக்கு. ஆக மொத்தம் இவங்களுக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல இந்த 10.5% இடஒதுக்கீடை வந்து எடப்பாடி நடைமுறைப்படுத்துனதுனால அந்த எம்பிசியில் இருக்க ஒரு மேஜர் கம்யூனிட்டி சங்க் வந்து அதிமுக விட்டு டிட்டாச்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. அது இல்லாமல் முக்குலத்தோர் அப்படின்ற ஒரு இதில் வந்து லேப்ஸ் இருக்கு இவங்களுக்கு அதிமுக. ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜ் சத்யன் இவங்களாலெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ண முடியல, இந்த விஷயங்களெல்லாம் ஃபில்லப் பண்ண முடியல. இப்போ அதிமுக தோக்குது. போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு 75க்கு ஜெயிச்ச அதிமுக மற்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே தோத்துட்டு போகிறதுக்கு காரணம் 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்கள் கொடுத்தது, அது ஒரு காரணம். 1 இயர் பெல்ட்டில் அவங்க ஜெயிச்சாங்க. 1 இயர் பெல்ட்டுகள் எல்லாத்துலேயுமே ADMK ஜெயிச்சது, ஓரளவுக்கு நின்றுச்சு. மற்ற இடங்கள்லாம் தோத்துச்சு. இது ஒரு ட்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது இப்போ சமப் பண்ணும், யாரை வச்சு ஒரு சமப் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 10% ஓட்டு மைனஸ் ஆகுது. அப்போ சீமானை வச்சு சமப் பண்ணலாமா அப்படின்னு, சீமானை சேர்க்கலாமா அப்படின்னு ஒன்று ஒரு மூவ். சீமானுக்கு ஒரு 10% ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இருக்குது 8, இப்போ 8.5க்கு வந்திருக்காரு, 10 வரைக்கும் வரான். சீமானை சேர்த்தா 10 வரும். ஆனால் சீமானை நீங்கள் சேர்த்தீங்கன்னா லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் ஓட்டு அப்படியே போயிடும். தெலுங்கு பேசுகிறவங்க ஒரு கணிசமான பகுதி இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க இருக்காங்க, மலையாளிகள், கன்னடா பேசக்கூடியவங்க, மற்றபடி நீங்கள் உருது பேசக்கூடியவங்க யாராக இருந்தாலும்
தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்.
கொள்ளாதவர்கள். நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியாது, ரைட்டுங்களா? நீங்கள் உருது பேசுகிற முஸ்லீமாக இருப்பீங்க, வேற யாராவது இருப்பாங்க. எந்த தாய்மொழியையும் அவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் வாழ்கிறாங்க, தமிழ்நாட்டில் பிறந்திருக்கலாம். ஆனால் அவங்களோட தாய்மொழி தான் வந்து ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு ஸ்கேலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுடைய ஜீனை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஒரே பதில் தான், அவங்க அப்பா அம்மாவை வந்து அவங்க தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்க அந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்காங்க, அவங்க தமிழுக்கு என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றாங்க, அதுதான் இந்த கொஸ்டின்ல உருவான இயக்கம்தான் அதிமுக. எம்ஜிஆர் மலையாளின்னு திட்டும் பொழுது அதுக்கு எதிராக உருவான சென்டிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, லிங்குவிஸ்டிக் சென்டிமெண்ட்ஸ், இது வந்து அதிமுகவுக்கு உதவும். ஃபார்வர்ட் கேஸ்ட், முன்னேறிய சமூகம், அவங்களுடைய வாக்குகள். அது இல்லாம காங்கிரஸ் வாக்கு வங்கியை இணைச்சதுனால தலித்துகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தலித்துகள், முதல் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து இவங்க பண்ணது வந்து முக்குலத்தோர் பிரமலை கள்ளர் மாயத்தேவரை கேண்டிடேட்டாக திண்டுக்கல்ல போட்டது. அதனால முக்குலத்தோர் சரிங்களா, கவுண்டர்கள் அந்த பகுதிகளில் அங்கே அரங்கநாயகத்தை கோயம்புத்தூரில் நிற்க வச்சு அவர் நாடாரு அங்கே அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பண்ணதுனால அந்த கொங்கு பகுதி ஒட்டுமொத்த மக்கள் அந்த பகுதி கவுண்டர்கள் மட்டும் கிடையாது, கொங்குன்றது கவுண்டர்கள் மட்டும் இல்லை, அங்கே நாடார்களும் இருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையம்னு ஒரு தொகுதி செங்கோட்டையன் ஜெயிக்கிறாரு, அதில் 60% ஓட்டு நாடார் ஓட்டு. யாரும் எதிர்பார்க்கவே முடியாது. கவுண்டர்கள் ஓட்டு மட்டும் கிடையாது, நாடார்கள் ஓட்டும் இருக்கு. கொங்கு பகுதியில் நாயுடுக்கள் ஓட்டு இருக்கு, மலையாளிகள் ஓட்டு இருக்கு. இந்த சீமானுக்கு பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. விஜய் நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவர் முதல்வரா இல்லை எடப்பாடி முதல்வரா, அந்த ஒரு கேள்வி.
முதல்வர் துணை முதல்வர், இல்லைன்னா முதல்வர் இவர் முதல்வர் அவர் துணை முதல்வர் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடக்குமோ?
அது மாதிரி நடக்கும். Thirumavalavan அவரை தூக்கிட்டு வர்றதுக்கு தான் இப்போ தலித் இஷ்யூ, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில கூட தலித்துகள் படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வந்து நிறைய பேர் கிளப்பியிருக்காங்க. அது மாதிரி கிளப்பக்கூடிய தீவிர தலித்தியவாதிகள்லாம் இருக்காங்க சரிங்களா. அவங்கெல்லாம் வந்து திமுக முகாமுக்குள்ள Thirumavalavan இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்பகண்டா. ஒருத்தர் சிறையில் இருக்கார், ஒரு புரோக்கரு, அவர் திருமாகிட்டையும் வன்னியரசுகிட்டையும் பேசினதா வன்னியரசே வந்து பேட்டியில் அவர் சொல்லிட்டு இருந்தார். அது அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து எப்பவுமே ஒரு இன்டென்ஷன் இருக்கும். அதை வந்து அவங்க திமுகவை முழுமையாக ஏற்றுக்க மாட்டாங்க. மதிமுகவை வந்து செங்குத்தான பிளவு அப்படின்னு சொல்லி ஆதரித்த கட்சி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மக்கள் நல கூட்டணி உருவாக்குறதுல வந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பங்கை வந்து மறுக்கவே முடியாது. மக்கள் நல கூட்டணி அவங்க ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கணும்னு சொல்லுவாங்க, திமுக அதிமுக அல்லாத ஒரு விஷயம்ன்றது. ஆனால் இப்போ அதிமுக இவங்களை எல்லாரையும் ஐ பண்ணிட்டு, இது பிளான் ஏ. பிளான் பியில் வந்து BJP already in touch with Edappadi. அதுதான் விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்புக்கு காரணம். இன்னைக்கு வரைக்கும் மறுபடியும் ஆட்சி அமைந்தும் அதிமுக அமைச்சர்கள் மேல எந்த ரெய்டோ நடவடிக்கைகளோ அவங்களுக்கு எதிரான சிபிஐ கேஸோ, பொள்ளாச்சி காமக்கொடூரம் வழக்கு கூட சிபிஐ கிட்ட தான் இருக்கு, அதுக்கு எதிரான நடவடிக்கைகளோ எதுவுமே இல்லை. இந்த பிளான் பி இப்ப ஆக்டிவா இருக்கு, மறைமுகமா இருக்கு.
அதிமுக பிளான் ஏவை ஆக்டிவேட் பண்ணா நீங்க சொல்றது போல பாஜக இந்த வழக்குகளை எல்லாம் தங்கள் மீது இருக்கக்கூடிய இந்த வழக்குகள் எல்லாம் நோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத எடப்பாடி யோசிக்க மாட்டாரா? எடப்பாடிக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் இவர்களெல்லாம் யோசிச்சுட்டு எடப்பாடிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்க அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்க வைப்பாங்க தானே? அதுதானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, அதை செய்யுங்க அப்படின்ட்டு.
அதுதான் வந்து வேலுமணி தங்கமணி எல்லாரும் வந்து OPS Sasikala அப்படின்னு இதுல ரெண்டு கேரக்டர், தளவாய் சுந்தரம் இளங்கோவன்னு ரெண்டு கேரக்டர்.
இவங்க வந்து எல்லா சைடும் பேசுவாங்க. சேலம் இளங்கோவன், தளவாய் சுந்தரம், Sasikala கிட்டையும் பேசுவாங்க, எடப்பாடி கிட்டையும் பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்க மூலமாக ஒரு மல்டி சேனல்ல வந்து Sasikala வும் ஓ பன்னீர்செல்வமும் வந்து முழுக்க ட்ரை பண்ணுறாங்க, எப்படியாவது எங்களை சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஒன்றால வந்து Sasikala வை அவைத்தலைவராக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டு Sasikala தரப்புலேருந்து பேசுகிறாங்க. அப்போது அவைத்தலைவராக அவங்கள போட்டால் பொதுக்குழு கூட்டுறது நீங்கன்னு வந்துடும்ல, அதை எப்படி போட முடியும் அப்படின்னு எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் Sasikala, OPS ரெண்டு பேரையும் ரூல் அவுட் பண்ணுறாரு. அவங்கெல்லாம் வேண்டாம் கட்சிக்கு, அது இல்லாமல் நம்ம கட்சியை கொண்டு போகலாம், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத பண்ணுறாரு. டெல்லியில பாஜக கொடுக்குற அழுத்தம் இருக்கு இல்லையா அதிமுகவுக்கு, அதுலதான் வந்து தங்கமணி, வேலுமணி, வீரமணி, காமராஜ், ரைட்டா, CV Shanmugam எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுங்க, ஒரு அறிக்கையாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி அது இல்லாமல் எப்படி ஓட முடியும்? டபாஞ்சு இவங்கெல்லாம் பிடிக்கிறாங்க. ஒரு குழந்தை சின்ன வயசுல பார்ப்பீங்களா, எல்லாரும் பிடிப்பாங்க, அது சந்தில் பூந்து ஓடும். அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரி எடப்பாடி ஓடிக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து இப்போ அதிமுக நடக்கக்கூடிய விஷயம்.
ஒரு புறம் இப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் இருக்குதுன்னு சொல்றீங்க, பாஜகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும்ன்றது. ஆனா இன்னொரு புறம் வந்து இன்னைக்கு Annamalai க்கும் எடப்பாடிக்கும் இடையிலான அந்த வார்த்தை போர் முற்று பெறுவது போல தெரியலே, இன்னமும் அதிகமாயிட்டு தானே இருக்கு. அவர் இவர் துரோகின்றாரு, நீ என்ன என்ன துரோகின்னு சொல்றது, நீ தான் துரோகி அப்படின்னு
அதாவது பாஜக அதிமுக கூட்டணி நல்லபடியா வரணும் அப்படின்னா வந்து பாஜக வந்து Annamalai யை காவு கொடுத்தே தீரணும். Annamalai யுடைய நீக்கம் கிட்டத்தட்ட இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாஜகவுக்கு தலைவரா பொன் ராதாகிருஷ்ணனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கொண்டு வர, பாஜகன்ற கட்சியோட இயக்கம் நின்று போச்சு. யாரும் எதுக்கும் வர்றதே கிடையாது. ஏதாவது மூமெண்ட் தெரியுதா சமீப காலத்துல?
Annamalai மட்டும் பேசுறாரு.
Annamalai மட்டும்தான் ப்ரெஸ் மீட் பண்றாரு, வேற யாரும் ப்ரெஸ் மீட் பண்றது இல்லை. Annamalai க்கு ஆதரவாகவும் பண்ணதில்லை, எதிர்த்தும் பண்றது இல்லை. அமர் பிரசாத் ரெட்டி Annamalai கிட்ட இருந்தவர் ஓடிட்டாரு. திருச்சி சூர்யா சிவா எங்கேயோ அவரை எதிர்த்து Annamalai ய நிக்கிற டிப் டு டோ வந்து நக்கீரன்ல போட்டு அவுத்துக்கிட்டு இருக்காரு திருச்சி சூர்யா. ஸோ Annamalai கூட இப்ப யாரும் கிடையாது. அகிலா அவங்க ஒய்ஃபை தவிர வேற யாரும் கிடையாது. இவர் பாட்டுன்னு உட்காந்து வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எடப்பாடியை சேலஞ்ச் பண்றாரு. எடப்பாடி தான் வந்து Annamalai எதிர்ப்புல ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு. அவர் தான் சொல்றாரு Annamalai யை நீக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புறாரு. Annamalai யை நீக்க மாட்டேன்றாங்க அவங்க. அப்பதான் வந்து கூட்டணி முறியுது. Annamalai தான் கூட்டணி முறிவுக்கு காரணம் இல்லைன்னு அதிமுக சொன்னாலும், but Annamalai is the reason for the split of alliance. So Annamalai யை நீக்கினாதான் நடக்கும் கூட்டணி.
இல்லாட்டி நடக்கவே நடக்காது.
பாஜக ஏன் அதில் அவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க? ஏன்னா இன்னைக்கு அதிமுக கூட்டணியில வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய பலம் இல்லை. இன்று Annamalai கட்சியா இல்லை ஒரு தனிநபரா அப்படின்னு பார்க்கும் பொழுது கட்சி தான் அப்படின்னு வந்து Annamalai க்கு வேற ஏதாவது பொறுப்பு கொடுத்து எலிவேட் பண்ணி விட்டுறலாமே, ஏன் வந்து மாநில தலைவராக வச்சே இருக்கு?
அதுங்கதான் பாஜகவுக்கும் மற்ற கட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம். பாஜக is controlled by RSS. ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய ஆர்கனைசிங் செக்ரட்டரி வந்து பிஎல் சந்தோஷ். அதாவது ஆர்எஸ்எஸ் சார்பில் பாஜகவுக்கு அனுப்பப்பட்டு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறவர் பிஎல் சந்தோஷ். அவர் வந்து இங்கே மட்டும் இல்லை, தென் மாநிலம் மட்டும் இல்லை, வட மாநிலங்களுக்கும் அவர் தான் பொறுப்பு. ஆர்எஸ்எஸோட பார்வை இந்த ஆட்சியை பற்றி என்ன இருக்குன்றதை வந்து ஆர்எஸ்எஸ்க்கு சொல்கிற ஆள் அவர் தான், ரைட்டுங்களா? பிஎல் சந்தோஷ். இந்த பிஎல் சந்தோஷோட அத்தியந்த சிஷ்யன் வந்து Annamalai. இன்னொன்று சிருங்கேரி மடம், அந்த மடம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிருங்கேரி மடம், அந்த மடத்தோட பிரதிநிதி வந்து இவர். அந்த சிருங்கேரி மடத்தில் இருக்கவங்க தான் ஆர்எஸ்எஸ்ல பெரும்பான்மையாக இருக்காங்க இப்போ, ரைட்டுங்களா? அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ்ஸை டிட்டர்மைன் பண்ணுது. அதுதான் Annamalai மேலே யாராலையும் கை வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குது. ஆனால் இப்போ வந்து Annamalai யுடைய ஆக்டிவிட்டீஸு எல்லா விஷயங்களும் வந்து மிகப்பெரிய தோல்வியாக போய் அவர் ஓடுற நிலைமையில தான் அவர் இருக்கார். விட்டா ஓடிடுவார் அவர், அந்த நிலைமையில தான் அவர் இருக்கார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.